தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வு தருகிறவராய், வாழ்வின் நிறைவை ஆசீர்வாதமாய் கொடுக்கிறவராய், எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு பயணம் செய்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்தீரே, பாதுகாத்தீரே, பராமரித்தீரே, நன்மைகளில் நிரப்பினீரே, நன்றியப்பா. உம்முடைய பரிசுத்தமான இரக்கம், பாதுகாப்பான ஆற்றல் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே அன்பை ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதே, நன்றி. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, வாழ்வு கொடுக்கிற உணவு நீர்தான், வாழ்வின் வழி நீர்தான், வாழ்வின் ஆசீர்வாதம் நீர்தான். உம்மிடமே நன்மைத்தனங்கள் உண்டு, உம்மிடமே இரக்கம் உண்டு, உம்மிடமே ஆற்றல் உண்டு, உம்மிடமே கிருபை உண்டு என்று அறிக்கையிடுகிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் இந்த நாளிலே மாற்றுவீராக. நாங்கள் மாற்றமடைவோமாக. அப்பா, உம்முடைய அன்பை பலருக்கு கொடுக்கிற உற்சாகமான எண்ணமும் ஊக்கமான நிலைமையும் எங்கள் வாழ்விலே எங்கள் குடும்பத்திலே நிலைத்திருப்பதாக ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் தெய்வம் சந்திப்பீராக. உம்முடைய அன்பின் ஆளுகை இந்த நாளிலே எங்களுக்கு கிடைக்கப் பெறுவதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.